லெஜன் சரவணா ஸ்டோர்ஸ் அக்ஷய திருதிகை ஆஃபர் சபரனுக்கு ஆயிரம் ரூபாய் தள்ளுபடி உடனே முந்தங்கள் மே பனிரெண்டு வரை ரொம்ப நாளாவே நான் படிச்சுட்டு இருக்கேன் இந்த டிராக்டர் வாங்கிட்டு நிறைய பேர் லோன் கட்ட முடியாம இறந்துருக்காங்க நியூஸ்ல நான் படிச்சிருக்கேன் ஸோ அப்பவே எனக்குள்ள தோணுச்சு கண்டிப்பா விவசாயத்துக்கு டிராக்டர் கொடுக்கணும் அப்படின்னு தோணுச்சு அப்புறம் ஒரு குடும்பத்துக்கு கொடுத்துட்டு ஒரு குடும்பத்துக்கு கொடுக்குறத விட அங்க இருக்கிற ஒரு நல்ல சமூக சேவர்கள் யாரும் அவங்க செலக்ட் பண்ணி கஷ்டப்படுற விவசாய செலக்ட் பண்ணி அவங்க மூலியமா அவருக்கும் பயன்படணும் அவரு டைம் யூஸ் பண்ற டைம் போக மத்தவங்களுக்கும் ஃப்ரீயா கொடுக்கணும் ஸோ எல்லாரும் பயன்படுத்தலாம் ரஜினி சார் என்ன சொன்னாங்க ரொம்ப சந்தோஷமா அதான் நீங்க வாய்ஸ் கேட்டிருப்பீங்கல்ல அவர் வந்து மனசார வாழ்த்திருக்காரு ரஜினி சாரு

நண்பர் அரசியலுக்கு வந்தது ரொம்ப சந்தோஷம் மக்கள் அவர் மேல ரொம்ப நம்பிக்கை வச்சிட்டு இருக்காரு அவரும் மக்கள் மேல ரொம்ப நம்பிக்கை வச்சிட்டு இருக்காங்க அவர் வந்து எதுல வந்தாலும் ஜெயிக்கணும்னு நான் வணங்குற ராகவே இணைந்து பயணிப்பீங்களா

இப்போ பாருங்கள் ரெண்டு கை கால் இல்லாமல் மாற்றுத்திறனாளிகள்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு கை இல்லை கால் இல்லை பட் அவங்க அவங்களே வந்து அவ்வளோ முயற்சி எடுத்து அது பண்ணும்போது இதெல்லாம் ஃபெயில்ன்றதுல ஒரு சின்ன விஷயம் நம்மளுக்கு படிக்கட்டாக தான் எடுத்துக்கணும் விஜய் சார் டுவெல்த்து மூணு ரேங்க் எடுத்தவங்களுக்கு ஆர்டர் பண்ணுறாங்க பார்த்து பண்ணலாங்க பார்த்து பண்ணலாம் தேங்க்யூ தேங்க் யூ தேங்க் யூ